வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நிறையழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறையழிதல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது. நினந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். நினந்தீயில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கொழுப்பை தீயில் இட்டால் போன்ற உருகும் நெஞ்சுடைய என்னை போன்றவருக்கு இசைந்து ஊடி நிற்போம் என்று ஊடும் தன்மை உண்டோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஊனுடம்பை நெருப்பிலிட்டு எரித்த கல் நெஞ்சம் உடையவர்களுக்கு தெரியுமா இறைவனுடன் ஒன்றாக கலந்து நிற்போம் என்று? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஊனுடம்பை நெருப்பிலிட்டு எரித்த கல் நெஞ்சம் உடையவர்களுக்கு தெரியுமா இறைவனுடன் ஒன்றாக கலந்து நிற்போம் என்று? ஒரு சிறிய விளக்கம். இறைவனுடன் ஒன்றாக கலந்துவிட்டால் இந்த ஊனுடம்புக்கு அழிவில்லை. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.